வணக்கம். குந்தியில் உள்ள முர்கு பிளாக்கின் கீழ் உள்ள பெலோல் கிராம மக்கள் குந்தி டோர்போ கொலோபிரோ சாலையில் பாலம் இடிந்து விழுந்ததன் இரண்டு மாத ஆண்டு நிறைவை உடைத்த பாலத்தில் கேக் வெட்டி கொண்டாடியிருக்கிறார்கள். பாரம்பரியமான முறையில் போராட்டத்தை நடத்தினால் மாநில அரசிடமிருந்து ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் குறித்த அச்சம் காரணமாக இந்த அசாதாரண போராட்ட வடிவம் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்றும் அந்த கிராமத்து மக்கள் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக இதே பெலோல் பாலம்தான் உள்ளூர் குழந்தைகளை இருபத்தைந்து அடி மூங்கில் ஏணியில் ஏறி பள்ளிக்கு செல்லும் ஆபத்தான தினசரி வழக்கத்திற்கு கட்டாயப்படுத்தி இருக்கிறது என்றும் அந்த கிராமவாசிகள் தங்களுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார்கள். பின்னர் குழந்தைகள் ஏணியில் ஏறும் புகைப்படம் வைரலான போது நிர்வாகம் வந்து அவர்கள் அவ்வாறு செய்வதை தடுத்து விரைவில் மாற்று ஏற்பாடு செய்வதாக உறுதியளித்தது. ஆனால் இரண்டு மாதங்களுக்கு பிறகும் கூட மாற்றுப்பாதை கூட அமைக்கப்படவில்லை. கிராமவாசிகளின் கூற்றுப்படி இடிந்து விழுந்த பாலத்தில் கேக் வெட்டுவதன் மூலம் உள்கட்டமைப்பு பிரச்சனையை தீர்க்கவும் பாதுகாப்பான மற்றும் நம்பகமான போக்குவரத்து பாதையை வழங்கவும் அரசாங்கம் தவறியதை எடுத்துக்காட்டும் நோக்கத்துடன் அவர்கள் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையான போராட்டம் சமூகத்தினுடைய விரக்தியையும் சூழ்நிலையின் மீதான விரக்தியையும் அடிக்கோடிட்டு காட்டிக் கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு மாதங்களாக பாலம் கட்டப்படவில்லை அல்லது மாற்றுப்பாதை எதுவும் அமைக்கப்படவில்லை என்பதும் இப்பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் மீது மாநில அரசின் அலட்சியத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் கேக் வெட்ட வேண்டிய கட்டாயத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று உள்ளூர்வாசி ஜிகாரியஸ் திரு கூறியிருக்கிறார். மற்றும் மாற்று சாலை இல்லாததால் நாங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம் என்றும் குழந்தைகள் தங்களுடைய பள்ளிக்கு செல்ல தினமும் ஆற்றை கடப்பது கடினமாகிவிட்டது என்றும் மேலும் அவர் கூறியிருக்கிறார். குறிப்பாக அங்கிருக்கக்கூடிய மாணவர்கள் பாதிப்படைகிறார்கள். அவர்களில் பலர் தினமும் தங்கள் பள்ளிக்கு செல்ல ஆற்றை கடக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுகிறது. பாலம் இடிந்து விழுந்த பிறகு உள்ளூர் எம்எல்ஏ உட்பட பல தலைவர்கள் அந்த இடத்தை பார்வையிட்டதாகவும் மாற்றுப்பாதை அமைத்து தருகிறோம் என்று கூறிவிட்டு தற்போது இரண்டு மாதங்களாகியும் எந்த நடவடிக்கை எடுக்கா எடுக்காமல் இருப்பதும் அடிக்கல்லை நாட்டி வைத்த பிறகு அதன் பின் அந்த பக்கம் ஆளே திரும்பி பார்க்கவில்லை என்றும் இந்த உறுதிமொழி அனைத்தும் வெற்றுத்தனமான வாக்காக பார்க்கப்படுகிறது என்று மக்கள் கூறியிருக்கிறார்கள். ஜூன் பத்தொன்பது அன்று பாலம் இடிந்து விழுந்ததிலிருந்து கிராம மக்கள் தொடர்ந்து சிரமப்படுகிறார்கள். அதனால்தான் இடிந்து விழுந்த பாலத்தில் கேக் வெட்டி அவர்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள் என்று கிராம நிர்வாகியான பிரதான் சிவசங்கர் திரு கூறியிருக்கிறார். மாநில அரசுக்கு எதிராக வீதிகளில் இறங்கினால் தங்கள் மீது வழக்கு பதிவு செய்யலாம் என்ற அச்சத்தில் அவர்கள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்த இந்த தனித்துவமான வழியை கையாண்டிருக்கிறார்கள் என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக நிர்வாகத்தினுடைய அலட்சியத்தால் நிலைமை நாளுக்கு நாள் மோசமாக்கிக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. சிம்டேகா கோலேபிரா சாலையில் ஒரு முக்கிய இணைப்பான பெலோல் பாலம் ஜூன் பத்தொன்பது அன்று இடைவிடாத மழையால் இடிந்து விழுந்தது. அதன் இடிபாடு முக்கியமான இணைப்பை துண்டித்து ஆயிரக்கணக்கானோரினுடைய இயல்பு வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் பாதிக்க செய்திருக்கிறது. மேலும் கேத்தரின் பள்ளியின் இளம் மாணவர்களை மிகவும் அச்சமடையவும் கடுமையாக பாதித்திருக்கிறது என்று உள்ளூர்வாசிகள் கண்கலங்க பேசுகிறார்கள். இதற்கு அந்த அரசாங்கம் என்ன நடக்கப் போகிறது? மோடியினுடைய ஆட்சியில் பாலம் இடிந்து விழுவதெல்லாம் சர்வசாதாரணம். ஆனால் அதனை திருப்பி கட்டுவார்களா, அதற்கு மாற்றுப்பாதை அமைப்பார்களா என்று கேட்டால் வெறும் வெற்று வாக்கை கொடுத்துவிட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நாங்கள் பாலத்தை கட்டினோம் என்று மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியினுடைய ஆட்சியில் கட்டிய பாலத்தை தங்களுடைய தேர்தல் புகைப்படத்தில் யோகிக்கு பின்னாடி வைத்த யோகிக்கு பின்னாடி வைத்து அதனை வாக்குகளுக்காக விளம்பரப்படுத்திய அரசாங்கம் அல்லவா? கண்டிப்பாக இதே போன்ற செயல்பாடுகள் அவர்களிடமிருந்து எதிர்பார்ப்பது உண்மைதான். மக்களுக்கு நீதி கிடைக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.